நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் arasutv.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம் என்று கூறினார் பாரதி. அதேதான் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அவருடைய கேவலமான பேச்சு குழந்தைகள் மனசில், பெண்கள் மனசில், பெற்றோர்கள் மனசில் மனதில் எந்த அளவிற்கு புண்பட்டிருந்தால் நேற்றைய தினம் விஜய் அவர்கள் நடத்திய கல்வி விருது விழாவில் குழந்தைகளுடைய பேச்சுகள் பிரதிபலித்தது. இது மிகப்பெரிய அவமானம். யாருக்கு? வேல்முருகனுக்கு. ஒரு கட்சி தலைவர் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலம் அரசியல் அரசியலில் இருக்கிறார். ஒரு கேவலமான அவருடைய வார்த்தைகள், அவருடைய பேச்சுகள் எவ்வளவு மட்டமா இருந்தது. இது எல்லாரும் விமர்சனம் பண்ணோம். அதாவது கூட்டணி கட்சியில் யாரும் அவர் விமர்சனம் பண்ணல அவர் பேசிய பேச்சுக்கு. மற்ற பொதுமக்கள் சரி, பத்திரிகையாளரும் சரி, பொதுமக்களும் சரி, எங்களை போன்றவர் சார்ந்தும் சரி, அவர் மீது நிறைய விமர்சனங்களை வைத்தோம். எதற்கு இந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து பேச வேண்டுமா? அதாவது குழந்தைகளை இந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து பேசக்கூடிய தலைவர் நான் பதிவிட்டேன், தமிழகத்தில் நான் பார்த்ததில்லைன்னு சொல்லிட்டு. அந்த அளவிற்கு நேற்று அவருடைய பேச்சு எவ்வளவு மோசமான பேச்சு என்பதை குழந்தைகள் இதை விட ஒரு அசிங்கம் வந்து வேல்முருகனுக்கு இல்ல. அவர் ஏதோ நான் பேசுறேன்னு சொல்லிட்டு அப்படியே கூத்தாடிகள், சினிமா கூத்தாடிகள் பின்னாடி சுத்துறாங்க மக்கள். கூத்தாடிகள் வந்தா ஒரு பத்து படம் நடிச்சிட்டா உடனே முதலமைச்சர், ரெண்டு படம் நடிச்சா உடனே முதலமைச்சர் கனவு காண்கிறார்கள். கூத்தாடி கூத்தாடின்னு பேசிட்டு சத்யராஜை மட்டும் அவர் பேசும்போது பாத்தீங்கன்னா பச்சை தமிழனா. அப்ப சத்யராஜ் மட்டும் பச்சை தமிழன், அப்ப நாங்களாம் நான் மஞ்சள் தமிழன, ஒரு சிவப்பு தமிழனு, விஜய் வந்து கருப்பு தமிழனா? ஏங்க ஒரு வார்த்தை பேசுறீங்க, ஒரு தலைவரா இருந்துகிட்டு நிதானத்தில் பேசுறீங்கன்னா கூட தெரிய மாட்டேங்குது. ஏதோ வாய்க்கு வந்தது அப்படியே பேசணும்னு சொல்லிட்டு பேசுறீங்க. சமூக அக்கறையோடு, சமூக சிந்தனையோடு இந்த இந்த தமிழகத்தில் மக்களுக்கு என்ன செய்யலாம் என்று யோசித்து பேசுங்கள். அதாவது விஜய் வந்து எவ்வளவு செய்கிறார் சொந்த பணத்துல. அவர் கட்சிக்கு வராதுக்கு முன்னாடி சரி, அரசியலுக்கு வராதுக்கு முன்னாடி சரி, அவருடைய சொந்த பணத்துல பிள்ளைகளுக்கு, நன்கு படித்த பிள்ளைகளுக்கு அவர் ஏதோ உதவி செய்து வருகிறார். அது உங்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. இப்போது அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டார். கட்சி ஆரம்பிச்சிருந்து உங்களுக்கு அதுவும் கண்டு போறல. ஏன்னா அவர் எங்க போய் நின்னாலும் தானாவே கூட்டம் வருது. அதாவது இதெல்லாம் தானா சேர்ற கூட்டம். பணம் கொடுத்து கஷ்டப்பட்டு ஒரு ஆயிரம் பேரை வந்து நிக்க வைக்கிற அவசியம் விஜய்க்கு இல்லை. விஜய் இப்பொழுது கூட அவர் அப்படி வந்து நின்னார் நினைச்சீங்களா, அது ரசிகர் அப்படின்றாங்க. விஜயை பார்க்கறதுக்கு வரக்கூடிய எல்லாமே மாறி போயிடுச்சு. விஜய் விஜய்க்கு வரக்கூடிய கூட்டம் அத்தனை பேருமே விஜய்க்கு ஓட்டு போடிய கூட்டமாக தான் இங்கே வந்து கொண்டிருக்கிறது. நான் ஏற்கனவே நான் சொன்னது போல்தான் வேல்முருகன் அவர்கள் கட்சி சார்ந்து பேசும் பொழுது கட்சி தலைவர்களை பற்றி பேசுங்கள், அது உங்களுக்கு உரிமை இருக்கிறது. ஆனால் குழந்தைகளை, பெண்களை, பெற்றோர்களை நீங்கள் பேசியது உங்களுக்கு எவ்வளவு பெரிய அவமானத்தை தேடி தந்தது நீங்களே பார்த்துக்குங்க. அதாவது நான் ஒரு அவர் பேசினேன், ஒன்னே முக்கால் அவர் பேசினேன், அதுல இருந்து திருத்தி சின்னதா எடுத்து போட்டுக்கிறாங்க. ஏங்க இது ஒரு பைத்தியக்காரத்தனமா இல்ல? நீங்க பேசுனது தானே எடுத்து போடுறாங்க. நீங்க ரெண்டு அவர் கூட பேசுங்க, அஞ்சு அவர் கூட பேசுங்க, அது யாரு கேட்டது? ஆனால் நீங்கள் தப்பா பேசுனீங்களா இல்லையா?
இப்ப நான் அன்னைக்கே சொன்னேன், போக்சோ சட்டத்துல இடம் இருக்கு, வேல்முருகன் அவர்களை போக்சோ சட்டத்தில் கைது செய்யலாம் சொல்லிட்டு முதல் முதல்ல நான் பதிவிட்டேன். இப்ப அந்த வேலை தான் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா போக்சோ சட்டம்ன்றது ரொம்ப தெளிவா மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. ஆபாசமாக பதினெட்டு வயசுல கீழே இருக்கிற குழந்தைகளை ஆபாசமாகவும் அருவருக்கத்தக்க வார்த்தைகளால் பேசினா கூட போக்சோ சட்டம் பெய்யும். அங்க என்ன பண்றாங்க, அப்பா, அண்ணன், தாய்மாமன் என்ற ஒரு உறவோடு விஜய் கிட்ட வந்து எல்லாருமே கட்டி அணைத்துக்கிறாங்க. ஆனா நீங்க சொன்ன வார்த்தை என்னது, லிப்டிஸ் கொடுக்குறாங்க. இது தமிழர்கள்லாம் ஈனப்பிறவி அப்படின்னு நீங்க பேசுறீங்க. அப்ப ரெண்டு கிராம் காசுக்காக, ரெண்டு கிராம் நகைக்காக பெற்றோர்கள் வந்து கூட்டி கொடுக்குறாங்க. இதெல்லாம் ஒரு வார்த்தையா? எவ்வளவு கேவலமான ஒரு வார்த்தை. இதே மற்றவர்கள் உங்களை பேசினால் எப்படி இருக்கும்? உங்கள் மனது புண்படாதா? நீங்கள் ஒரு தலைவராக இருக்கிறீர்கள். நீங்க எல்லாம் வளர்வதற்கு யார் காரணம் பாத்தீங்கன்னா திமுக போன்ற கட்சிகள் தான். ஏன்னா உங்களுக்கு எல்லாம் ஓட்டே இல்லை, உங்களுக்கும் ஒரு சீட்டை கொடுத்து உங்களை நிக்க வைக்கிறாங்க பாத்தீங்களா? இதுதான் திமுக பண்ற மிகப்பெரிய தவறு. உங்களுக்கு எல்லாம் ஓட்டு இருக்குன்னு நினைச்சுக்கிறாங்க. ஆனா இதே பண்ருட்டியில நீங்க இப்ப தனிச்சா போய் நில்லுங்க, திமுக கூட்டணி இல்லாமல் நீங்கள் போய் தனிச்சையாக நில்லுங்க, குறைஞ்சபட்சம் நீங்க எவ்வளவு ஓட்டு வாங்குறீங்கன்னு பாருங்க, அதிகபட்சம் எவ்வளவு ஓட்டு வாங்குறீங்கன்னு பாக்குறீங்க. நீங்கள் ஒரு ஐயாயிரம் ஓட்டு கூட அதே பண்ருட்டியில வாங்க முடியாது. ஆனால் திமுக ஏன் உங்களை போன்ற கட்சியெல்லாம் ஒரு மதித்து உங்களுக்கு ஒரு சீட்டு கொடுத்து சட்டமன்ற உறுப்பினராக வைத்துக் கொண்டிருக்கான்னு தெரியவில்லை. ஆனால் இந்த முறை தேர்தலில் நீங்கள் பேசிய பேச்செல்லாம் பாத்தீங்கன்னா திமுக கூட்டணியில நீங்க நின்னா கூட மிகப்பெரிய தோல்வியை சந்திப்பீர்கள், மிகப்பெரிய தோல்வியை நீங்கள் சந்திப்பீர்கள். அதனால் திமுக எல்லாம் வந்து உங்களுக்கு சீட்டு கொடுக்காம இருக்கிறது தான் திமுக நல்லது. ஏன்னா திமுகன்றது வேற, உங்களை போன்ற ஆட்கள் எல்லாம் உள்ள சேர்த்து வச்சிருக்கிறதால அவர்களுக்கு தலைவலியே தவிர மற்றபடி வந்து ஒண்ணும் இல்ல. நீங்கள் பேசுவீர்கள், நன்றாக பேசுவீர்கள், ஒரு காலத்துல நல்லா பேசுறீங்க, உங்கள் பேச்சு எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனால் தேவையில்லாம தற்போது பேசிய பேச்சு தான் ஒரு, அது கூட நீங்க என்ன சொல்றீங்க, என்ன வந்து யாருக்கும் தெரியாம இருந்தது, இப்ப தமிழகம் முழுக்க நான் தெரிந்து விட்டேன். ஏங்க எவ்வளவு கேவலமா பேசிட்ட பிறகு இதெல்லாம் தெரியும் சொல்லிட்டு நீங்க இது பண்றீங்க, இந்த மாதிரி ஒரு கேவலமான பேச்சு. அதாவது நீங்க நினைச்சுக்கிறீங்க, ஆனா அவ்வளவும் உங்களுக்கு தான் வந்து அது பின்னடைவை சந்திக்குமே தவிர வேற யாருக்குமே பின்னடைவு இல்லை. நேற்று பாருங்கள், குழந்தைகள் உங்கள் மீது இருக்கக்கூடிய அந்த கோபத்தை எப்படி வெளிப்படுத்துறாங்கன்னு பாருங்க. அது எவ்வளவு பெரிய அசிங்கம் ஒரு தலைவருக்கு. இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு ஒரு அசிங்கம் வந்து எந்த தலைவருக்கும் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுல கிடைச்சிருக்காது. ஆகவே நீங்கள் பேசும்பொழுது, அதாவது மற்றவர்கள்லாம் நீங்க சொல்றது யார் சொல்றீங்க, ரஜினியை சொல்றீங்க, விஜய சொல்றீங்க, அதாவது பர்டிகுலர் போர்சன்ஸ் மட்டும் இவர்கள் எல்லாம் கூத்தாடி, இவர்கள் நைட்டு ஃபுல்லா கூத்தாடிட்டு குடிச்சிட்டு கும்மாளம் போடுவாங்க, இவங்க பின்னாடி வந்து ஆட்கள் சுத்துவாங்க, எதுக்கு இவங்க பின்னாடி எல்லாம் போறாங்கன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா அவர் டாக்டர் ராமதாஸ், ஐயா ராமதாஸ் இருக்கும் பொழுது அவரை நம்ம ஏத்துக்கலாம். அவர் பேசுவார், அவர் வந்து பேசுறதுன்னா அவர் அரசியல் ரீதியாக பேசுவார். எந்த பெண் பிள்ளைகளையும் எந்த குழந்தைகளையும் எந்த பெற்றோர்களையும் அவர் பேசவில்லை. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் வேல்முருகன் அவர்கள். அவர் ஐயா ராமதாஸ் வந்து என்ன சொல்லுவார்னா, கூத்தாடி பின்னாடி சுத்தாதீங்க, அவங்களால உங்களுக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டெக்னிக்கு இந்த பேச்செல்லாம் ஒரு ராமதாஸ் அவர்கள் தான், ஐயா ராமதாஸ் அவர்கள் அவருடைய பேச்சு அதெல்லாம். இப்போ அவங்க உள்ள இருக்கிற பிரச்சனைகளை இப்ப நீங்கள் உள்ள போடலான்ற ஒரு எண்ணமா கூட இருக்கலாம். இந்த மாதிரி பேச்செல்லாம் வந்து ஒரு கேவலமான பேச்செல்லாம் வந்து, ஆனா நீங்கள் வந்து சினிமா துறையை சார்ந்தவர்கள் பேசுங்க பேசுங்க, அவங்க உங்களுக்கு கவுண்டர் கொடுத்துப்பாங்க. ஆனா நீங்க பேசியது தான் தவறு. குழந்தைகளை, பெண் பிள்ளைகளை, குழந்தைகளை, பெற்றோர்களை பேசியதுதான் தவறான பேச்சாகிட்டது. அப்படி இருக்கும்போது நீங்க கூத்தாடின்னு பொதுவா சொல்றீங்க, கூத்தாடி கூத்தாடின்ட்டு. ஆனா சத்யராஜ் மட்டும் கூத்தாடி இல்லையா? சத்யராஜ் மட்டும் அவர் திமுக கூட்டணி திமுக ஆதரவாக இருக்கிறதால அவர் ஒரு பச்சை தமிழன், விஜய் வந்து கருப்பு தமிழன், நான் வந்து மஞ்சை தமிழன். அப்ப நீங்க என்ன தமிழன்? நீங்க சொல்லுங்க, நீங்க என்ன தமிழன்? என்ன கலர் வச்சு பேசுறீங்க? நீங்க இந்த கலர் வச்சு பேசுங்க. இது போன்ற கேவலமான பேச்செல்லாம் இனி வரும் காலத்தில் எடுபடாது. மிகப்பெரிய பின்னடைவை சந்திப்பீர்கள். இதுதான் உண்மை. நன்றி, வணக்கம்.